எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
தினையின் மருத்துவ பயன்கள். தினை மாவு அதிக சத்து கொண்ட உணவுகளில் ஒன்று. தினையில் உடலுக்கு தேவையான புரத சத்துக்களும் ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளன. இது இதயத்தை பலப்படுத்தும், பசியை உண்டாக்கும். ஈரப்பதம், புரதம், கொழுப்புச்சத்து, தாது உப்புக்கள், நார்ச்சத்துக்கள், மாவுச்சத்து மற்றும் வைட்டமின் பி, பாஸ்பரஸ், சுண்ணாம்புச்சத்து உள்ளது. உடலில் வாதம் மிகுவதை போக்க தினை மாவு சிறந்த உணவாகும். இது வாயுவை போக்க தச வாயுக்களின் செயல்பாட்டை ஊக்குவிக்கும் குணம் கொண்டது. இது இனிப்பு சுவை கொண்டது. உடலை வலுவாக்கும், சிறுநீர் பெருக்கும் தன்மைகள் இதற்கு உண்டு.